சிதம்பர ரகசியம். சிதம்பரம் என்றவுடன் ரகசியம் என்ற சொல்லும் உடனே நினைவுக்கு வராமல் போகாது. அற்புத தலத்தில் அதிசய ரகசியங்களும் இல்லாமல் இல்லை. அப்படி என்னதான் ரகசியம் இந்த கோயிலுக்குள் இருக்கிறது என்று கேட்காதவரே இல்லை. சிதம்பரத்தில் நடராஜர் ஆனந்த நடனமாடிய இடத்தை சிற்றம்பலம் என்பார்கள். இத்தலத்துப் பெருமானுக்கு நடராஜர், பொன்னம்பலம், திருச்சிற்றம்பலம், விடங்கர் என்றெல்லாம் சிறப்பு பெயர்கள் உண்டு. பஞ்சபூத தலங்களில் சிதம்பரம் ஆகாய தலமாக அமைந்துள்ளது. சிதம்பர நடராஜரின் வடிவம் சிவசக்தி ஐக்கியமான உருவமாகும். அதாவது அர்த்தநாரீஸ்வரர் தன்மை உடையவர். தில்லையம்பல நடராஜர் சந்நிதிக்கு அருகில் சிதம்பர ரகசிய பீடம் அமைந்துள்ளது. சிற்சபையில் சபாநாயகரின் வலப்பக்கத்தில் உள்ளது ஒரு சிறிய வாயில். இதனுள்ளே திருவுருவம் ஏதும் இல்லை. பொன்னாலான வில்வ மாலை சாத்தப்பட்டு சிதம்பர ரகசிய காட்சி பக்தர்கள் பார்வைக்கு காண்பிக்கப்படுகிறது. இதனை திருவம்பல சக்கரம், அன்னாகர்ஷண சக்கரம் என்றும் கூறுவார்கள். இது நீல வஸ்திர திரையால் மூடப்பட்டு இருக்கும். திரை அகற்றப்படும் போது கற்பூர ஆரத்தி காட்டப்பெறும். பரிபூரணமான வெட்ட வெளியே இதன் ரகசியமாகும். இந்த வாயிலில் உள்ள திரை அகற்றப்பட்டு ஆரத்தி காட்டப்படும் போது அங்கு சிலையோ வேறு காட்சிகளோ தென்படாது. தங்கத்தால் செய்யப்பட்ட வில்வ மாலை ஒன்று தொங்கும். அந்த காட்சி மட்டுமே தெரியும். இதனுள்ளே வேறு திருவுருவம் ஏதும் தோன்றாது. மூர்த்தி ஒன்றும் இல்லாமலேயே வில்வ தளம் தொங்குவதன் ரகசியம் இறைவன் இங்கு ஆகாய உருவில் முடிவும் முதலும் இல்லாது இருக்கின்றார் என்பதுதான். ஆகாயத்துக்கு ஆரம்பமும் கிடையாது, முடிவும் கிடையாது. வெட்ட வெளியில் அவனை உணரத்தான் முடியும் என்பதுதான் இதன் அர்த்தம். இதுவே இந்த சிதம்பர ரகசியமாக சொல்லப்பட்டு வருகிறது.